K L M Axava Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
ஓபிசி சமூகத்தின் மக்கள் தொகைக்கு மத்திய அரசு பணியிடங்களில் அவர்களின் பங்களிப்புக்கும் மிகப்பெரிய அளவில் பற்றாக்குறை இருப்பதாக ரயில்வேயில் பணிபுரியும் ஓபிசி பிரிவினருக்கான கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
அதே போன்று பழங்குடியினர் சார்ந்தவர்கள் எஸ்டி, அவருடைய இந்தியாவில் மக்கள் தொகையில் அவர்கள் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு மக்கள் தொகையில் அவர்கள் மத்திய அரசு பணியிடங்களில் அவருடைய பங்களிப்பு ஏழு புள்ளி ஏழு விழுக்காடு. அவருடைய மக்கள் தொகை பங்களிப்பை விட கூடுதலாக மத்திய அரசு பணியிடங்களில் இருக்கின்றார்கள். அவங்க population seven point five percent, ஆனால் கிடைக்கிறது seven point seven percent. S C population fifteen percent கிடைக்கிறது seventeen point five percent. O B C population sixty five sixty eight percent கிடைக்கிறது பதினாறு புள்ளி ஐந்து, சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ். அப்ப என்னையா நியாயம்? இதுதான் சமூக நீதியா?
கேஎல்எம் ஆக்சவா கோல்ட் லோன், முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.